சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாதிலே உலக பொருளாதார உச்சி மாநாடு நடைபெற்று வருகிறது, ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே உலகத்தில் இருக்கக்கூடிய நூற்று தொண்ணூறுக்கு மேற்பட்ட நாடுகள் கலந்து கொள்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர் ஆண்டனி பிளிங்கனும் இதிலே பங்கெடுத்திருக்கிறார். அவர் நேற்றைய தினமே சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் எம்பிஎஸ் என்கிற முகமது பின் சல்மானை சந்தித்து பேசியிருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகளை பொறுத்தவரையில் சவுதி அரேபியா நடத்துகிற உலக பொருளாதார உச்சி மாநாட்டில் காசா விவகாரம் உச்சம் தொட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக காசா விவகாரத்தில் பேச்சுவார்த்தைகள் உச்சம் தொடும் என்பதை அவதானித்த இஸ்ரேல் இந்த மாநாட்டில் பங்கெடுக்கவில்லை. இந்த மாநாட்டிற்கு அவர்களுக்கு அழைப்பு இருந்தது. இந்த அழைப்பை பொறுத்தவரையில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், இது ஒரு சர்வதேச மாநாடு, சவுதியில் நடைபெறுகிறது, ஆனால் சவுதி நடத்துகிற மாநாடு அல்ல. இதை அதாவது உலக பொருளாதார மாநாடு, உலக பொருளாதார மாநாட்டினுடைய அந்த இயக்கத்தினுடைய அங்கத்துவ நாடுகள் எல்லாம் இணைந்து வருடா வருடம் ஒவ்வொரு நாட்டில் நடத்தி வர்றது. இந்த தடவை சவுதி அரேபியாவில் அது நடத்தப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த மாநாட்டிலே இஸ்ரேல் பங்கெடுக்கவில்லை. காரணம் என்னன்னா, பொருளாதார மாநாடாக இருந்தாலும் இந்த மாநாடு முக்கியத்துவப்படுகிற இடம் என்னன்னு கேட்டால், சவுதி அரேபியா உட்பட பல நாடுகளும் காசா விவகாரத்தினால பொருளாதாரத்தில் பாரிய சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். செங்கடல்ல பொருளாதார காரியங்களை மேற்கொள்ள முடியாமல் அங்கே ஹூதிகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சுயேஸ் கால்வாய் பகுதிகள் பாரிய நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒருபுறம் ஹார்மஸ் பகுதிகளில் ஈரானுடைய ஆதிக்கம் இருக்கிறது. இப்படி பலவிதமான பொருளாதார பிரச்சனைகளும் இருக்கிற காரணத்தினால இது இஸ்ரேலுக்கு பாரிய அழுத்தத்தை கொடுக்கும் என்பதால் இஸ்ரேல் இந்த மாநாட்டில் பங்கெடுக்கவில்லை என்கிற நிலையில் இங்கே மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக தற்போது ஒரு விவகாரம் மாறியிருக்கிறது. அது என்ன விவகாரம் என்று சொன்னால், இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன அத்தாரிட்டி பிஏயினுடைய லீடர் மஹமூத் அப்பாஸ் பேசிய பேச்சு தான் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மஹமூத் அப்பாஸினுடைய பேச்சுக்களை பல சர்வதேச ஊடகங்களிலும் நீங்கள் பார்க்க முடியும். அதிலே மஹமூத் அப்பாஸ் பேசுகிற மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன அரசாங்கத்தை சர்வதேச உலகமே அங்கீகரித்திருந்தால் இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மஹமூத் அப்பாஸை பொறுத்தவரையில் அப்பாஸ் ரொம்ப மோசமானவர், அவரால் தான் இவ்வளவு நாசமும் என்பதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக அவர் எப்ப இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டிக்கு தலைவராக ஆனாரோ அன்றிலிருந்து இஸ்ரேலுடைய பணத்தை வாங்கி கொண்டு இஸ்ரேல் சொல்லுகிறதுக்கு தலையாட்டக்கூடிய ஒரு தலையாட்டி பொம்மையாக செயல்பட்டு வருகிறார், அமெரிக்காவினுடைய தலையாட்டி பொம்மையாக செயல்பட்டு வருகிறார் என்பதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. ஆனால் இன்றைக்கு இந்த உலக எக்கானமிக்ஸ் மாநாட்டில், வேர்ல்டு எக்கானமிக்ஸ் ஃபோரம்ல அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு சர்வதேச மட்டத்தில் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஏன்னா நீ எல்லாம் இப்படி பேசுவியா என்று யோசிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஆள் இதை பேசியிருக்கிறாரு, அது ரொம்ப முக்கியமானதா இல்லையா? அதனால் அவர் அங்கே என்ன பேசுறாருன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை தனி நாடாக நீங்கள் அங்கீகரித்திருந்தால் இஸ்ரேலோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம். இது எதுக்காக அவர் சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அந்தஸ்து தாங்க என்று சொல்லி இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் அல்ஜீரியாவினால் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை பதிமூன்று நாடுகள் ஏற்றுக்கொண்டிருந்த நிலையில் அமெரிக்கா வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை ரத்து செய்திருந்தது. பன்னிரண்டு நாடுகள் ஏற்றுக்கொண்டிருந்தது. பிரித்தானியாவும் சுவிட்சர்லாந்தும் நாங்கள் அமைதி காக்கிறோம் என்று சொல்லி வாக்கெடுப்பிலிருந்து ஒதுங்கி கொண்டார்கள். அமெரிக்கா வீட்டோ பவரை பயன்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் அமெரிக்கா சொன்ன பதில் என்னன்னு கேட்டா, இங்கே அதாவது ஐநாவில் வைத்து பாலஸ்தீனுக்கு அங்கீகாரம் கொடுக்க முடியாது, அவுட் ஆஃப் ஐநா, ஐநாவுக்கு வெளியில பேச்சுவார்த்தை மூலமாக இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் சுதந்திரம் சாத்தியம் என்று சொல்லியிருந்தார்கள். அன்றைக்கே பாலஸ்தீனத்தினுடைய ஐநாவுக்கான தூதுவர் என்ன சொன்னார்னா, ஐநாவினுடைய உறுப்புரை நூற்றி அறுபத்தி ஒன்றின் பிரகாரம் எப்படி நீங்கள் இஸ்ரேலுக்கு அதாவது தனிநாடு அந்தஸ்து கொடுத்தீங்களோ அது மாதிரி பாலஸ்தீனத்திற்கு ஏன் தர முடியாது என்று அன்றைக்கு சொன்ன வாதத்திற்கு பதில் சொல்லிவிட்டார். அதற்கு மேலதிக பதிலாகத்தான் மஹமூத் அப்பாஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஐநாவுல எங்களுக்கு அந்தஸ்து தர முடியாது, வெளியில தான் பேச்சுவார்த்தை மூலமா தரணுங்கிறீங்க, நாங்க எந்த அடிப்படையில் இஸ்ரேலோட பேசுறதுன்னு கேட்கிறாரு. நாங்க ஒரு தனி நாடா, எங்களை நாடாக அங்கீகரிச்சிருங்க, ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை என்கிற அடிப்படையில் பேசுவோம். அதை விரிவாகவே மஹமூத் அப்பாஸ் சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, அதாவது நீங்க எங்களை தனி நாடாக அங்கீகரிச்சிட்டீங்கன்னு சொன்னா, அங்கீகரித்ததற்கு பிறகு இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தை என்று வந்துவிட்டால் சுமூகமாக முடியும். எப்படி பேச்சுவார்த்தை முடியும்? எல்லைகளை தீர்மானிக்க வேண்டும். இதுதான் பாலஸ்தீனத்தினுடைய எல்லை என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மற்ற மற்ற போக்குவரத்துகள், மற்ற விவகாரங்கள் என்ன என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். எல்லை தான் மெயினாக தீர்மானிக்கப்பட வேண்டி வருமே தவிர வேறு எதுவும் தீர்மானத்துக்கு உட்பட்டதாக இருக்காது. எனவே முதலில் எங்களை நீங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அருமையான வாதம் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதை தொடர்ந்து அவர் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டா, அதுக்கு மேலதிகமாக இஸ்ரேலுக்கு முழுமையான பாதுகாப்பு உரிமை இருக்கிறது, இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துவது எங்களுடைய கடமையுமாக இருக்கிறது. அது வந்து உங்க உங்க வேலை இல்லை. அவர் என்னன்னா இஸ்ரேலுக்கு எதிராக பேசுற மாதிரி பேசுறாரு, அமெரிக்காவுக்கு எதிராக பேசுற மாதிரி பேசுறாரு, போல்டு அடிக்கிற மாதிரி ஆரம்பத்தில் அழகா சொல்றாரு. சொல்லிட்டு பின்னாடி என்ன செய்யறாருன்னா, இப்படி பேசுறதுனால நான் உங்களுக்கு எதிரின்னு நினைச்சிடாத, நான் உங்க கூட தான் இருக்கிறேன்னு சொல்லிக்கிறேன்ல, அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு உரிமை இருக்கிறது, இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது, உங்களுக்கு கடமை இல்லை. அவன் அவன் பாதுகாத்துக்கிற உரிமை இருக்குன்னு வேணும்னா சொல்லலாம். அவன நாடு அவன் பாதுகாத்துக்கிறட்டு, எனக்கு பாதுகாக்கிற உரிமை இருக்குது, கடமை இருக்குதுன்ற பேர்ல தான் இத்தனை பேரை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறான். மஹமூது அப்பாஸ் கண்ணால பார்த்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு முப்பத்தி நாலாயிரம் பேர் மௌத்தா போயிருக்கிறாங்கல்ல. இது எப்படி சொல்றான்னு கேட்டா, என் நாட்டை பாதுகாக்கிற உரிமை எனக்கு இருக்குது, என் நாட்டுக்குள்ள நீங்க வந்து தாக்கி இருக்கிறீங்க, அதனால தான் உங்களை கொல்றோம்ங்கிறான். நாளைக்கு தனி நாடு கொடுத்தாலும் என்ன செய்வான்னு கேட்டா, எங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொள்ளுவானா இல்லையா? அந்த வாசலை திறக்க கூடாது என்று இருக்கும்போது இவரே முன் வந்து அந்த வாசலை திறக்கிறார். திறந்து அதில் இன்றைக்கு வேர்ல்டு எக்கானமிக்ஸ் ஃபோரம்ல அவர் பேசுகிற காட்சியை நம்ம பார்க்க முடியும். பாலஸ்தீனர்கள் வந்து சுதந்திரமான அரசை நிறுவுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, எனவே பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அந்தஸ்தை ஐநா சபையும் தர வேண்டும், ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு இஸ்ரேலை போன்ற அங்கீகாரத்தை தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் கூடுதலாக வைத்திருக்கிறார். அதெல்லாம் மாற்று கருத்தில் ஐரோப்பா அங்கீகார அங்கீகாரத்தை கேட்கணும் கேட்டுக்கிறார், நல்ல விஷயம். பாலஸ்தீனத்திற்கு ஐநாவினுடைய அங்கீகாரம் தாங்கன்னு கேட்கிறார், நல்ல விஷயம். இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இடையில உங்களுடைய பாதுகாப்பு உத்தரவாதம் ரொம்ப முக்கியமானது. உனக்கு என்ன அவன் மேல அவ்வளோ அக்கறை, அவன் அவனை பாதுகாத்துக்கிறவான். இந்த ஆளால தான் இத்தனை நாள் பாலஸ்தீன தனிநாடு சாத்தியமற்றதாக அசாத்தியமானதாக இருக்கிறது. இவரும் இவருடைய பிஏயும் இந்த கட்சி இவர் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகுதான் இவ்வளவு அநியாயங்கள் பாலஸ்தீனில் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இத்தனை ஆண்டு ஆயிடுச்சு பாருங்க, நடக்க முடியல, அவ்வளவு வயசு. அப்படி இருந்தும் அந்த பதவியில ஒட்டிக்கிறணும். அதனால் பெரிய பவர்ஃபுல் பதவியாது. நம்ம நாட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாநகர சபையினுடைய முதல்வருக்கு இருக்கக்கூடிய அளவுக்குண்டான ஒரு பவர் மட்டும்தான். அதுவும் ஒப்பீட்டளவில் பார்த்தோம்னா கொழும்பு மாநகர சபை மேயருக்கு இருக்கக்கூடிய பவர் கூட பிஏ என்கிற பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய அதிபர், பாலஸ்தீனத்தின் ஜனாதிபதி என்றெல்லாம் வெளியில சொல்லிக்கிறாங்கல்ல, அந்த மஹமூத் அப்பாஸுக்கு அந்த அதிகாரம் கூட கிடையாது. எல்லாமே இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தினுடைய கொழும்பு மாநகர சபையை எடுத்துக்கிட்டீங்கன்னா, கொழும்பு மாநகர சபைக்கு இலங்கையில் எந்த மாநகர சபைக்கும் இல்லாத ஒரு அத்தாரிட்டி என்ன இருக்குதுன்னு கேட்டால், அவர்களுக்கென்று தனி போலீஸ் அதிகாரம் இருக்கிறது. போலீஸ் வச்சிருக்கிறாங்க கொழும்பு மாநகர சபை. அவங்க அதை பயன்படுத்துறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஆனால் கொழும்பு மாநகர சபைக்கு கீழாக கொழும்பு மாநகர சபைக்கு கீழாக, கொழும்பு மேயருக்கு கீழாக போலீஸுக்கான அதிகாரம், அவங்களுக்கு நேவியை பயன்படுத்த முடியாது, அவ்வளவுதான். அப்ப இந்த அளவுக்கு இவங்களுக்கே அதிகாரம் இருக்குது, அவங்களுக்கு அந்த அளவு அதிகாரம் இல்லாம இல்லை. போலீஸ்ன்னு வச்சிருக்கிறாங்க பேருக்கு, எல்லா கண்ட்ரோலும் யார்கிட்ட இருக்குதுன்னு கேட்டா இஸ்ரேல்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கிற நிலையில இன்னும் இன்னும் ஒன்றை பாதுகாக்கணும், உனக்கு பா யாருக்கு பாதுகாப்பு யார் கேட்டுக்கிட்டு இருக்கிறது? இந்த காரியத்தை இன்றைக்கு மஹமூத் அப்பாஸ் அங்கே செய்திருக்கிறார் என்கிற செய்திகள் நடைபெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களோடு ஒரு சுதந்திர பாலஸ்தீன அரசு நிறுவ வேண்டும், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் எம்பிஎஸ் இடம் சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, தனியான அரசாங்கம் கொடுக்கணும் கொடுக்கணுங்கிறாங்க, கொடுத்த பாடில்லை. ஆனா இன்னைக்கும் அவர் அதை சொல்லி இருக்கிறார்.